அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC TNUSRB Preparation. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மட்டும் இல்லாமல் ஸோ ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அந்த கிளை நீதிமன்றங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பதவிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்களை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான நம்ம வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் போட்டிருந்தோம். ஜிகேக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 பகுதிகள் போட்டிருக்கிறோம். அது பற்றி அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போட இருக்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தமிழையும் பார்த்துருவோம். தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 மார்க் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதித்தாள்னு சொல்லுவாங்க. டோட்டலாக 150 கொஸ்டின். அதில் 50 கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் தகுதித்தாள் தான். அதில் நீங்கள் 20 மதிப்பெண்கள் கட்டாயம் எடுத்துக்க வேணும். ஸோ 20 மதிப்பெண்கள் எடுத்தால் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த 100 கொஸ்டின் நீங்கள் பண்ணுவீங்களா ஜென்ரல் நாலேஜ், அந்த கொஸ்டின் பார்ப்பீங்க, சாரி அந்த ஆன்சர் ஷீட்டை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க திருத்துவாங்க, அதாவது OMR correction பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நான் கொடுக்குற வீடியோ மட்டும் பாருங்கள். இல்லைனா நான் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா பிசி எக்ஸாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் நோட்ஸ் வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ நிறைய பேர் வாங்கி அதை பயன்பட்டுருப்பாங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் வீடியோ, அதாவது என்னுடைய ஹேண்ட் ரைட் நோட்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்காக கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து நோட்ஸை அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம இன்றைக்கி நம்ம வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்க தமிழை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் தமிழ். ஸோ உங்களுக்கு கொஸ்டின் ஜிகே கொஸ்டினே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ தமிழ் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மிக மிக எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் போலீஸ் எக்ஸாம் எழுதின நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்படி போலீஸ் எக்ஸாம் எஸ்ஏ எக்ஸாமில் தமிழ் தகுதித்தாளில் ரொம்ப ஈஸியாக தமிழ் கேட்குறாங்களோ அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா இதுலேயும் கேட்டிருப்பாங்க. ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம். ஒரு 50 கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாத்துக்கும் இருக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமினரு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிரைவர் இருக்காங்களே, டிரைவருக்கும் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா மசால்ஜி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தமிழ் தகுதியால் உண்டு. ஸோ கட்டாயம் தமிழில் நீங்கள் 20 மார்க் எடுத்தால் தான் உங்களுடைய இந்த ஜிகே பேப்பர் 100 கொஸ்டின் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஒருவேளை நீங்கள் வந்து தமிழில் 20 மதிப்பெண்கள் எடுக்காமல் அடுத்து இருக்கக்கூடிய 100 கொஸ்டின் இருக்கு இல்லையா, ஸோ 100 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் 100க்கு 100 அதாவது சென்டம் போட்டாலுமே எந்த பயனும் இல்லை. ஓகேவா? முதல்ல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். தமிழில் கட்டாயம் 50 கேள்விகள் இருக்கும். 50 கேள்விகளுக்கு நீங்கள் வந்து 20 மதிப்பெண்கள் எடுக்கணும். எப்படி 20 மதிப்பெண்கள் சொல்கிறேன்னா, ஸோ தமிழ்நாடு அரசு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் இருக்கோ அதில் 20% சாரி 40% பார்த்தீங்க அப்படின்னா மார்க் எடுக்கணும். இப்போ இதில் டோட்டலாக 50 கொஸ்டின். ஓகேவா? 50 கொஸ்டினில் நீங்கள் வந்து 20% எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். சாரி 40% எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ 40% எவ்வளோன்னு பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். 0 0 2 0 அடிச்சிடலாம். ஸோ 5 × 4 20. ஓகேவா? ஸோ 20 கேள்விகள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயம் ஆன்சர் பண்ணியிருக்கணும், சரியான ஆன்சர் பண்ணியிருக்கணும். 50 கொஸ்டின் அட்டன் பண்ணலாம், உங்களுக்கு மைனஸ் மார்க் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த 50 கேள்விகளில் நீங்கள் கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னா 20 கேள்விகள் ஆன்சர் பண்ணியிருக்கணும். அது சரியான ஆன்சராக இருக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ரூல். ஸோ இந்த 20 கேள்வியை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் கொடுத்துருவேன். வீடியோ மட்டும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நான் கொடுக்குற வீடியோ தமிழுக்கு நான் கொடுக்குற வீடியோ மட்டும் பாருங்கள். நீங்கள் கட்டாயம் 20 என்ன 50 மார்க் வாங்குவீங்களா, கூட 48 வரைக்கும் வாங்கலாம். நான் கொடுக்குற வீடியோ மட்டும் பார்த்தாலே போதும்.
ஸோ இது பார்ட் ஏன்னு கொடுத்துருப்பாங்க. ஜென்ரல் நாலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் பின்னு கொடுத்துருப்பாங்க. 50 கொஸ்டின் இருக்கும். 50 கொஸ்டின் ஒரே வீடியோவில் கொடுத்து முடிக்கிறேன். ஓகேவா? 20 நிமிஷம் 30 நிமிஷம் வீடியோ தான். ஒரு வீடியோ மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் வந்து இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கிளியர் பண்ணுறோம். வேகமாக போவோம். ஓகேவா? நான் ஈஸியாக தான் இருக்கும் கொஸ்டின். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல என்ற வரிகள் கொண்ட இலக்கிய நூல் எது? இது பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பாடல் வரி. அதாவது விருந்தோம்பலை பற்றி கூறும். என்ன நூலில் பார்த்தீங்க அப்படின்னா கலிங்கத்து பரணி. ஸோ அதாவது நீங்கள் ஒரு விருந்தாள் வாராங்க அப்படின்னா ஸோ அவங்கள பார்த்து நீங்கள் முகத்தை சுழிச்சிங்கன்னா அவங்க முகமும் மாறும். ஓகேவா? அவங்க நீங்கள் முகத்தை சிரிச்சிங்க அப்படின்னா அவங்க முகமும் சிரிப்பாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ கலிங்கத்து பரணி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கலிங்கத்து பரணி இயற்றியவர் யார்? ஜெயங்கொண்டார். தமிழில் எழுந்த முதல் பரணி நூல் எதுதான்? இந்த கலிங்கத்து பரணி தான். ஸோ ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி என்பது சரியான ஆன்சர். அடுத்து அ, இ, உ என்பன டேஸ் ஆகும். உயிரெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், இனவெழுத்துக்கள். ஸோ இந்த அ, இ, உ பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் எனப்படும். ஸோ அந்த, இந்த, அது, இதுன்னு சொல்லி நம்ம சுட்டி காட்டுறோம் இல்லையா? இப்போ ஒரு வழி கேட்காரு, நீங்கள் சொல்கிறீங்க அந்த கோயில் பக்கத்தில் இருக்குது. ஓகேவா? வீடு அந்த அந்த கோயில் பக்கத்தில் வீடு இருக்குதுன்னு சொல்லிங்க. அந்த அந்த கோயிலை சுற்றி காட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எழுத்தான் பார்த்தீங்கன்னா அ. ஸோ அது அ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்றதுனால இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் எனப்படும். ஓகேவா? அப்போ அ, இ, உ இது மூணுமே பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள். இதில் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், உ அப்படிங்கிற அந்த சுட்டெழுத்து பார்த்தீங்கன்னா தற்போது வழக்கத்தில் இல்லை. அது தெரிஞ்சுக்கணும். கொஸ்டின்ஸ் கேட்க சான்ஸ் இருக்குது. எப்படி கேட்பாங்க அப்படின்னா தற்போது வழக்கத்தில் இல்லாத சுட்டெழுத்து எது? உ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து திருவிளையாடற் புராணம் எழுதியவர் யார்? ஸோ பரஞ்சோதி முனிவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவிளையாடற் புராணத்தை இயற்றிருப்பார். இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்லேருந்து எடுக்கப்பட்ட கொஸ்டின் தான், நானாக கொடுக்கல. ஓகேவா? ஸோ கொஸ்டின் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறேன். இதே ரிப்பீட் ஆகலாம், ஏன்னா வேறு கொஸ்டின் எங்கே இருக்குது உங்களுக்கு எல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். இதுலேருந்து கூட கொஸ்டின் ரிப்பீட் ஆகலாம். ஓகேவா? அதனால் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தமிழில் எப்படி 20 கேள்விக்கு ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த மூலம் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன சொல்ல, புக் எடுத்து படிக்கவே வேண்டாம். நீங்கள் ஒரு வேலை பார்த்து படிக்கிறீங்க அப்படின்னா வீடியோ மட்டும் ஹெட்செட்டை போட்டு விட்டு கேட்டாலே போதும், நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடலாம் 20 கொஸ்டின். அடுத்து உடன்பட்டு கூறுமிடம் என்பது பார்த்தீங்கன்னா எப்போதுமே நேர்விடையாக தான் இருக்கும். அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட வாரியா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க, ஆ வாரேன் அப்படின்னு சொல்கிறது உடன்பட்டு தான் கூறாது. அதாவது அதுக்கு ஆப்போசிட்டாக கூறாமல் நேர்மறையாக கூறுறாரு, நேராக உங்கள் நேரம் சொல்கிறாரு, அதை பார்த்தீங்கன்னா நேர்விடை. பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர். ஸோ இதில் இந்த முதல் 3 பேர் இருக்காங்க பாருங்கள், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர். இந்த மூவரும் பார்த்தீங்க அப்படின்னா மூவர் முதலிகள் அப்படிங்கிற பேர் அழைக்கப்படுவாங்க. இந்த மாணிக்க வாசகர் அதில் வரமாட்டார். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தாதவர் யார்? மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் அழுது அடியடைந்த அன்பர்னு சொல்லி ஒரு சிறப்பு பெயர் யாருக்கு இருக்குது? மாணிக்க வாசகர் இருக்குது. அப்போ மாணிக்க வாசகர் தான் பார்த்தீங்கன்னா இதில் பொருந்தாத ஆள். அடுத்து கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என கூறியவர் யார்? நம்ம பாரதியார். அதாவது கம்பன் வீட்டு கட்டுத்தறினா ஒன்றும் இல்லை, கட்டுத்தறி அப்படிங்கிற மீன் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா நாயை சொல்லியிருப்பார். ஸோ கம்பன் வீட்டில் வளர்க்கக்கூடிய அந்த நாய் கூட பார்த்தீங்க அப்படின்னா பாடல் பாடும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பா? இந்த பாரதியார் பார்த்தீங்கன்னா கம்பனோட புகழை சொல்லியிருப்பார். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என கூறியவர் யார்? பாரதியார். அந்த புகழால் குறிக்கப்படுவர் யார்? கம்பர்.
அடுத்து நகு என்ற சொல்லின் நக்கான் என்ற வடிவம் குறிக்கும் காலம் எது? ஸோ நகுனா என்னது பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடியது, நக்கான் அப்படிங்கிற நடக்கக்கூடிய, நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் குறிக்கக்கூடியது. ஸோ அப்போ அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இறந்த காலத்தை குறிக்கக்கூடியது, அப்படிதானா? ஓகேவா? ஆப்ஷன் சி இறந்த காலம். அடுத்து சிலப்பதிகாரத்தில் மாதவி நடனமாடிய ஆடல்கள் எத்தனை வகைப்படும்? சிலப்பதிகாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா மாதவி 11 ஆட்டங்கள் ஆடிருப்பாங்க. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா குடக்கூத்துன்னு சொல்லிட்டு 9ஆம் வகுப்புல 10ஆம் வகுப்புல தமிழில் ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன், அதை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? கரகாட்டம், மயிலாட்டம், கும்பாட்டம், தேவராட்டம், அந்த மாதிரி ஒரு பாடல்கள் ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்தை படிச்சிருங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்வி இருக்கும். ஓகேவா? சிலப்பதிகாரத்தில் மாதவி நடனமாடிய ஆட்டங்களில் ஒன்று தான் குடக்கூத்து. 11 ஆட்டங்கள் ஆடிருப்பாங்க, அதில் ஒன்று குடக்கூத்து. ஸோ ஆப்ஷன் பி 11. அறிஞருக்கு நூல் அறிஞரது ஆகிய அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எது? ஸோ நீங்கள் இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வேற்றுமை உறுப்புகள்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேவா? மொத்தம் 8 இருக்கும். அதில் 1க்கும் 8க்கும் கிடையாது. 1ங்கிறது பார்த்தீங்கன்னா எழுவாய் வேற்றுமை, 8 பார்த்தீங்கன்னா வெளி வேற்றுமை, மற்றனா ஐயாளுக்கும் இன்னது கண். ஸோ ஓகேவா? அப்போ அறிஞருக்கு நூல் இக்கு அப்போ எந்திருக்கு நான்காம் வேற்றுமை, அப்படிதானா? அறிஞரது நூல் அப்போ இது ஐயாளுக்கும் இன்னது. ஓகேவா? ஸோ அப்போ ஐந்தாவது வேற்றுமை அது. இந்த மாதிரி பொருளை வேறுபடுத்தி காட்ட வரக்கூடியதான் பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை உருபு. ஐயாளுக்கும் இன்னது கண்ணு, 1க்கும் 8க்கும் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ வேற்றுமை உருபு தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்திருக்கும். முதுவேநீர் காலத்திற்கான மாதங்கள் எவை? ஓகேவா? சித்திரை, வைகாசி, மாசி, பங்குனி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசின்னு கொடுத்துருக்காங்க. முதுவேநீர் வருதா? முதுவேநீர் ஆனி. ஸோ வே அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆணின்னு முடியுது. முதுவேணி ஆணி. இப்போ இளவேணிக்கும் வரலாம் இல்லையா? அப்போ இளவேணிக்கு ஆணி வராது. அது எப்படி வச்சுக்கலாம்னா இளமையாக இருந்தீங்கன்னா சித்திரை வைகாசியில் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க அப்படி வச்சுக்கணும். அப்படின்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. ஸோ நம்ம இளமையாக இருந்தால் சித்திரை வைகாசியில் நமக்கு கல்யாணம், முதுமையாக இருந்தால் ஆனி ஆடியில் நமக்கு கல்யாணம் கிடையாது. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பி ஆனி ஆடி. போர் முனையில் 1000 யானைகளை கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பார்த்தீங்கன்னா பரணி இலக்கியம். நம்ம மேலே பார்த்தோம். அப்படிதான் தமிழில் எழுந்த முதல் பரணி நூல் எது? கலிங்கத்து பரணி. அதை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். இது எதனால் பாடப்பட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மன்னருடைய போர் வெற்றிகளை பற்றி பாடக்கூடியது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் போர்க்களத்தில் 1000 யானைகளை கொன்ற அந்த வீரனை பற்றி பாடக்கூடியதான் பார்த்தீங்கன்னா பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏறு தழுவுதல் இடம்பெறும் சங்க நூல் எது? கலித்தொகை. கலைஞர் மரபு அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரும். ஓகேவா? கலிங்கத்து பரணியில் வரும். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏறு தழுவுதலை பற்றி குறிப்பிடும் ஒரு வரியாக கொடுத்துருப்பாங்க. 10ஆம் வகுப்பு புத்தகம் நினைக்கிறேன், ஜஸ்ட் எனக்கு தெரியும், ஞாபகம் இல்லை. ஓகேவா? 10ஆம் 9ஆம் வகுப்பு தெரிந்த ரெண்டு போது இது இருக்கும். கலைஞர் இயற்றினர் மரபு, கலைஞர் மரபுன்னு சொல்லி ஒரு பாடல் வரும். அது கலித்தொகையில் இடம் பெற்றது. ஸோ கலித்தொகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏறுதழுவதை பற்றி இடம் வரும். நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ நீரின்றி அமையா உலகம்னு சொல்லி நீங்கள் திருக்குறளை போடக்கூடாது ஜஸ்ட். ஓகேவா? திருக்குறள் கிடையாது, இது புறநானூரில் ஔவையார் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவர் தான் பாடியிருப்பாங்க. ஔவையார் இந்த ஔவையார் கிடையாது, சங்ககால ஔவையார் ஒரு ஆள் இருப்பார், அவங்க பாடியிருப்பாங்க. என்ன பாட்டு? நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா புறநானூரில் இடம்பெற்ற ஒரு பாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பிரான் தோழர் யார்? சுந்தரர். இவர் தான் பார்த்தீங்கன்னா தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுகிறார். ஓகே, இவர் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆள் தான் சுந்தரர். ஸோ மாணிக்க வாசகர், அழுது அடியடைந்த அன்பர், திருநாவுக்கரசர் பட்ட பேர் தெரியல, திருஞான சம்பந்தர் தெரியல. ஓகேவா? ஸோ திருநாவுக்கரசருக்கு தான் அப்பர்னு ஒரு பேர் உண்டு இல்லையா? அடுத்து வேறுபட்டதை சுட்டி காட்டுக. மூடுபனி, கடினாய், ஊறுகாய், நீலவானம். இதில் நீங்கள் தமிழ் நல்லா படித்தா மட்டும், இலக்கணம் நல்லா படித்தா மட்டும்தான் அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஒரு, தனி, நவ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னது? உரிச்சொல் தொடர். இதில் நீலவானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உரிச்சொல்லில் வராது. ஓகேவா? ஸோ நீலவானம்ங்கிறது பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். கடினாய், ஊறுகாய் இந்த ரெண்டுமே குழப்பம். மூடுபனியும் குழப்பம், நீலவானமும் குழப்பம். ஓகேவா? ஸோ மூடுபனிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உரிச்சொல் தொடர் தான். அடுத்து கடினாய்ங்கிறது பார்த்தீங்கன்னா உரிச்சொல் தொடர் தான். ஊறுகாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உரிச்சொல் தொடர் தான். அந்த நீலவானம் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உரிச்சொல் தொடர் கிடையாது. அடுத்து உயிரெழுத்துக்கள் 12ம் எதை இடமாக கொண்டு பிறக்கின்றன? ஸோ உயிரெழுத்துக்கள் எதை இடமாக கொண்டு பிறக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து. ஓகேவா? ஸோ மார்புல வல்லினம், தலையில் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து பிறக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மூக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா மெல்லினம் பிறக்கும். ஓகேவா? ஸோ தலையில் மெல்லினம் மூக்கில் பிறக்கும், தலையில் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து அண்ட் இன்னொன்று என்ன பிறக்குமே, ஸோ மெய் எழுத்துன்னு நினைக்கிறேன். ஓகே, சரியாக தெரியல. ஸோ ஆனால் உயிரெழுத்து 12 பார்த்தீங்க அப்படின்னா கழுத்தை இடமாக கொண்டு தான் பார்த்தீங்கன்னா பிறக்குது. ஓகேவா? கழுத்து சரியான ஆன்சர். அடுத்து கலையரசி மாலை தொடுத்தாள் இத்தொடரில் இடம்பெறும் வினை முற்று. ஸோ நான் முன்னாடியே வினை முற்றுக்கு வீடியோ போட்டிருந்தேன், தெரிஞ்சிருக்கணும். ஒரு பெயர் சொல்லு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயர், ரெண்டுமே ஒரு பெயர் சொல்லு. அப்படி தான் அந்த கலையரசியும் பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல்லு, மாலையும் ஒரு பெயர் சொல்லு. லாஸ்ட்டாக வரதான் பார்த்தீங்கன்னா வினை சொல்லு. ஓகேவா? ஸோ கலையரசி மாலை தொடுத்தாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வினை முற்றுன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் என்ன வினை முற்றுன்னு கேட்குறாங்க, குறிப்பாக தெரிநிலையாக கேட்குறாங்க. இதே நான் விளக்கம் கொடுத்துருப்போம் உங்களுக்கு. வீடியோவை பார்க்கலாம், பார்த்துட்டு வாங்க, அவங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாதிரி சொல்லியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா கலையரசி மாலை தொடுத்தாள், தொடுத்தாளுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தொடுத்துட்டு இருக்கிறா அப்படி தானே. ஸோ தொடுத்தால்னா ஒரு காலத்தை காமிச்சிருது அப்படி தானே. தொடுத்தால்னா என்னது? இறந்த காலத்தை காமிச்சிருது. அப்போ இது ஒரு தெரிநிலை வினைமுற்று. தொடுக்கிறாள் அப்படின்னா நிகழ்காலம், அதுவுமே தெரிநிலை வினைமுற்று தான். தொடுப்பாள் அப்படின்னாலும் அது ஒரு எதிர்காலம், அதுவுமே பார்த்தீங்கன்னா தெரிநிலை வினைமுற்று தான். ஸோ அப்போ கலையரசி மாலை தொடுத்தால்னா இறந்த காலத்தை காமிக்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஆல்ரெடி தொடுத்து முடிச்சிட்டா. ஸோ அப்போ இறந்த காலத்தை காமிக்கிறதுனால இது வந்து தெரிநிலை வினைமுற்று. நான்காம் வேற்றுமை உருவுக்கு, சாரி, நான்காம் வேற்றுமை உருவுக்குரிய உருபு எது? ஸோ முதல்ல தெரிஞ்சுக்கணும், 1க்கும் 8க்கும் வேற்றுமை உருவு கிடையாது சொல்லிட்டேன். ஓகேவா? ஒன்றாம் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை தெரிஞ்சுக்கணும், மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா ஐ. ஓகேவா? ஐ ஆல், அடுத்து பார்த்தீங்கன்னா கு, அடுத்து பார்த்தீங்கன்னா இன், அடுத்து பார்த்தீங்கன்னா அது கண், லாஸ்ட்டாக கண். ஓகேவா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உறுப்புகள். ஐயாளுக்கு இன்னது கண், இதுதான் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உறுப்பு. அதில் இது பார்த்தீங்கன்னா 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7. ஓகேவா? மொத்தம் 7, மொத்தம் 8. 8ல் பார்த்தீங்கன்னா 1க்கு 2க்கும் கிடையாது, உடலில் இருக்க 2 to 7 வரைக்கும் உண்டு. ஸோ அவங்க கேட்குறது நான்காம் வேற்றுமை கேட்குறாங்க. ஸோ நான்காம் வேற்றுமை பார்க்கும்போது கூ. ஓகேவா? அப்போ கூங்கிறது ஆப்ஷனில் இருக்குது. ஓகேவா?
ஸோ கூ தான் பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு. தனித்து இயங்காத சொல் எதுன்னு கேட்குறாங்க. பெயர் சொல் தனித்து இயங்கும். ஏன்னா ராஜா அப்படிங்கிறது ஒரு பொருள் இருக்குது, அப்படி தான். ஸோ நான் ராஜா, அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, பேருந்து, சைக்கிள், இதெல்லாம் பெயர் சொல் தான். ஆனால் தனித்து இயங்கக்கூடியது ஒரு வார்த்தை, ஒரு பொருள் இருக்குது. வினைச்சொல், வினைச்சொல்லுக்கு நடந்தான், ஓடினான், செயல்படும். வடமொழி சொல் என்னது? ரித்தம், வேற என்ன சொல்லலாம், சன்னல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடமொழி சொல், ஒரு பொருள் இருக்குது. இடை சொல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா தனித்து செயல்படாது. இடை சொல் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சொல்லுக்கு தனியாக பொருள் இருக்காது. ஓகேவா? வெண்பா எத்தனை வகைப்படும்? வெண்பாய் பார்த்தீங்கன்னா 5 வகைப்படும். நேரிசை வெண்பா, அடுத்து பார்த்தீங்கன்னா சீரிசை, இந்த மாதிரி ஒரு 5 வகையாக பிரிச்சிருப்பாங்க வெண்பாவை. ஸோ வெண்பா 5 வகைப்படும். செம்மல் என்ற சொல் பூவின் எந்த நிலையை குறிக்கும்? தோற்ற நிலையா, மலர்ந்த நிலையா, கீழே விழுந்த நிலையா, வாடின நிலையா? ஸோ வீங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே விழுந்த நிலை. செம்மல்ங்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்ன நிலையான வாடின நிலை. ஸோ வாடின நிலை தான் பார்த்தீங்க அப்படின்னா செம்மல். ஸோ மலர்ந்த நிலை பார்த்தீங்கன்னா அலர்னு சொல்லுவாங்க. அலர் அப்படின்னா மலர்ந்த நிலை. தோற்ற நிலை அப்படின்னா வி செம்மல் இல்லை, தோற்ற நிலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முற்றுன்னு நினைக்கிறேன். ஓகே, சொல்லுவாங்க, சரியாக தெரியல. ஸோ அப்போ செம்மல்னா வாடின நிலை. அடுத்து சரியான விடையை தேர்வு செய்க. ராவண காவியம் யார் எழுதியிருப்பா? புலவர் குழந்தை எழுதியிருப்பார். ஸோ இப்போ முதல்ல இ. மாதவி காவியம், மாதவி காவியம் என்னது? சரியா எனக்கு தெரியல. அடுத்து பெண்ணின் பெருமை பாவிய கொத்து. ஸோ பாவிய கொத்து யார் எழுதியிருப்பா? அந்த ஒரு ஆள் ஒன்று தெரிஞ்சால் போதும். பெருஞ்சித்திரனார் எழுதியிருப்பார். ஸோ லாஸ்ட்டு இ இருக்கணும். ஸோ அப்போது இ இ என்ன எங்கே இருக்குன்னு பாருங்கள், அதை மட்டும் ஈஸியாக போட்டுடலாம். இ ஆப்ஷன் 1ல் தான் இருக்குது, அப்படி தான், வேறு எங்கேயுமே இல்லை, அப்படி தான். ஸோ ஃபஸ்ட்டில் இந்த இ இருக்கணும், லாஸ்ட்டில் இ இருக்கணும். எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டில் இ இருக்குது, லாஸ்ட்டில் இ இருக்குது. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எக்ஸாமாக இருக்கட்டும், ஏதாவது 2 கட்டாயம் தெரிஞ்சே ஆகணும். ஏதாவது 2 கட்டாயம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு பொறுத்துக்கு அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ ஒரு சில பொறுத்துக்க பார்த்தீங்க அப்படின்னா 3மே தெரிஞ்சிருக்கணும் அல்லது 4மே தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி தான் பொறுத்துக்கு வைப்பாங்க. குரூப் 4 பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் நான் சொல்கிறேன் ஆல்ரெடி தமிழ். ஏன்னா தமிழ் தகுதித்தாள் தான். ஆனால் குரூப் 4 இப்படி இருக்காது, ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஓகேவா? 3 தெரிஞ்சுக்கணும்னா 4 தெரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி தான் பொறுத்துக்க வரும். அடுத்து ஃபோல்டர் தமிழ் சொல் தருக. ஸோ ஃபோல்டர் அப்படிங்கிறது தமிழான சொல் பார்த்தீங்க அப்படின்னா உரை. ஓகேவா? செதுக்கினா கர்சர்னு சொல்லுவாங்க. உளவி அப்படின்னா ப்ரௌசரு, சுட்டினா மவுஸு, உரைனா என்னது? ஃபோல்டர். மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத பொருள் தருக. மாங்கிறது பார்த்தீங்கன்னா விலங்கு குறிக்கும், திருமகள் குறிக்கும், பெரிய அப்படிங்கிற குறிக்கும். ஸோ புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் கொடுத்துருப்பாங்க, பெரிய அப்படிங்கிற மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்து மரம், மாமரம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ஓரல் ஒரு மொழி பற்றி முழுமையான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருப்போம். ஸோ ஸ்கூல் புக்கில் இல்லாத நிறைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். அதை உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ போட்டிருப்போம், செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல். ஸோ அப்போது குறிக்காதது பார்த்தீங்க அப்படின்னா மாலை. இந்த மாலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாக்கு வராது. மொத்தம் மூணுமே வரும். எதெல்லாம் வரும்? திருமகள், விலங்கு, பெரிய, மூணுமே வரும். இந்த மாலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற ஒரு சொல் ஒரு மொழி குறிக்காத சொல். அடுத்து 25வது கேள்வி பார்க்கலாமா?
துன்பம் என்னும் பொருளில் வரும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ துன்பம்னா என்னது? நோ இதான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. சா அப்படின்னா இறந்து போன மீனிங்கு, தூ அப்படின்னா பார்த்தீங்கன்னா இறைச்சின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? பே அப்படின்னா அன்பு. ஓகேவா? அந்த மூணு வரும். நோ அப்படிங்கிறதுக்கான சரியான அந்த ஒரு எழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா துன்பம், நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, துன்பம்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் சி நோ அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்து 26வது கேள்வி, டே செய்ய வேண்டுகிறேன் கோடிட்ட இடத்திற்கு பொருந்தும் சொல்லின்னு கேட்குறாங்க. ஆகுவன, ஆவண, ஆவணம், ஆவண. ஸோ இந்த மூணு பார்த்தீங்கன்னா கோர்ட் ரிலேட்டட் கொஸ்டின். ஓகேவா? ஸோ கோர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனு எழுதுவாங்களே அவங்களுக்கான அந்த ஒரு வார்த்தை தான் இது. ஸோ ஜஸ்ட் அது ஒரு கொஸ்டின் வச்சிருக்காங்க பாருங்கள். எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 சொல்லி தான் போடுவாங்க. ஸோ 3 சொல்லி வரக்கூடாது, 2 சொல்லி. ஓகேவா? ஆவண, ஆவண செய்கிறேன். ஆப்ஷன் டி ஆவண, 2 சொல்லி வரக்கூடியது. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் பார்த்தீங்க அப்படின்னா இடைச்சொல். முன்னாடியே பார்த்துருப்போம். ஓகேவா? பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருவது என்னது? இடைச்சொல். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினன் என்று கூற்றுக்குரியவர் முக்கியமான ஆள் தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா யார்? வள்ளலார், ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்பெயர் வள்ளலார். ஓகே அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா சொல்லிக்கலாம். சாரி, இயற்பெயர் தான் பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார், வள்ளலார் அப்படின்னு நம்ம வந்து அழைக்கிறோம். ஓகேவா? ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகள். பிழையற்ற சொல்லை தேர்வு செய்க. அனுப்புனர், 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 அனுப்புனர் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் ஈஸியாக அப்படின்னு வச்சுக்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அனுப்பும் நபர் ஒரு கண்டுபிடிப்பட்ட சார் வருவார் இல்லையா, நான் தமிழ் பற்றி டீட்டெயிலாக கொடுப்பார் இல்லையா, நிறைய பிள்ளைகளை கண்டுபிடிப்பார். அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த இது எனக்கு நானே அவர் தான் வச்சு பார்த்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதாவது ஒரு லெட்டரை அனுப்பக்கூடிய நபர் தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அனுப்புனர்னு போடுறாங்க. அதே மாதிரில அந்த லெட்டரை பெறக்கூடிய பெறும் நபர் அதை பெறுநர்னு எழுதுவாங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நே அப்படிங்கிற வரணும். நபர் அப்படி தான் நான் நபர்னா நம்ம இப்படி தான் எழுதுவோம். ஸோ அப்போது அனுப்பும் நபராக தான் நம்ம வந்து அனுப்புனர் அப்படிங்கிற இதில் எழுதுகிறோம். ஸோ அதே மார்க்கில் பெறும் நபரை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெறுநர் அப்படிங்கிற மீனில் எழுதுகிறோம். ஸோ அப்போது இந்த நே தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வரணும். ஸோ இந்த நேரம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் இருக்குது. எங்கே இருக்குது? ஆப்ஷன் பி அனுப்புனர். இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். அடுத்து மீடியா என்பதற்கு பொருத்தமான தமிழ் சொல். ஸோ மீடியா என்பதற்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊடகம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படி தான். ஸோ மீடியானா ஊடகம். ஓகேவா? அடுத்து வளையோசை கலகலவென ஒலித்தது இலக்கண குறிப்பு தருக. ஸோ கலகல இதை நீங்கள் ரெண்டாக பிரித்து பார்க்கணும். முதல்ல பொருள் தருமா? கலை அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் இருக்குதா? இல்லை. அப்போ அது இரட்டை கிளவி. ஸோ பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. ஓகேவா? அடுத்து பிரித்தால் பொருள் தரக்கூடியது அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2, 3, 4 முறை தான் அடுக்கி வரும். ஆனால் இரட்டை கிளவி ரெண்டே முறை தான் அடுக்கி வரும். கலகல, பல பல, சடடா அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஸோ இரட்டை கிளவிங்கிறது சரியான ஆன்சர். ஐம்பால் பிரித்து எழுதுக. 5 கூட்டல் பால், அவ்வளோதான். ஜஸ்ட் ஆப்ஷன் சி 5 கூட்டல் பால். அடுத்து 33 குமுறும் பறவை எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது நான் அந்த ஒளிமரபுகளை பற்றி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். ஸோ ஒவ்வொருக்கும் ஒன்று கூப்பிடுறது. நான் காகம் கரையும், கூகை குளரும், புறா குணுகும், இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ கூகை தான் பார்த்தீங்க அப்படின்னா குணுகும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குமுறும்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஸோ கூகை பார்த்தீங்கன்னா குளரும்னு ஆக்சுவலாக கொடுத்துருக்கணும். இந்த குளரும் இந்த லே தான் போட்டிருக்கணும். ஆக்சுவலாக அவங்க என்ன போட்டுறாங்க? மூ போட்டிருக்காங்க. ஓகேவா? அதான் ஜஸ்ட் வந்து கொஸ்டினில் பிரிண்டிங் மிஸ்டேக் தான். ஸோ குளரும் பறவை எதுன்னு கேட்டிங்கன்னா கூகை.
ஸோ மயில் எனது அகவும், ஆந்தை அலறும், காகம் கரையும், அவ்வளோதான். மரபு பிழை உள்ள தொடரை தேர்வு செய்க. ஸோ பாருங்கள், மரபு பிழையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாம்லையுமே கேட்பாங்க. குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2ஆக இருக்கட்டும். அடுத்து இதை பாருங்கள், இதையும் கேட்டிருக்காங்க. பிஜி எக்ஸாம் இருக்கட்டும், எல்லாத்தையும் கேட்பாங்க. ஸோ ஃபுல் வீடியோ செக் பண்ணிருக்கேன், போட்டு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கோழி கொக்கரிக்கும், கரெக்டு தானா? கரெக்டு. குயில் கூவும், கரெக்டு. காகம் கத்தும், காகம் கத்தவாசியும், காகம் கரையும். குதிரை தான் கத்தும், கழுதை தான் கனைக்கும். சாரி, கழுதை தான் கத்தும், குதிரை கனைக்கும். கிளி பார்த்தீங்கன்னா பேசும். அப்போ தவறானது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் சியான காகம் கத்தும். அடுத்து தொடரில் ஈச்சில் இடம்பெறும் நிறுத்தற்குறி. ஸோ ஒரு தொடர் முடிஞ்சு, ஒரு தொடர்னு சொன்னால் புரியாது. ஒரு ஏதோ ஒரு வரி, ஒரு லைன் போடுறீங்க, லைன் போட்டு லாஸ்ட்டில் டாட் வைக்கிறீங்க, அதுக்கு பேர் என்னப்பா? முற்றுப்புள்ளி, அவ்வளோதான். ஸோ கமாக்கு பேர் காற்புள்ளி. முக்காற்புள்ளி அப்படின்னா என்னது? 3 புள்ளி வைப்பாங்களே இந்த மாதிரி, இந்த இடம் வைப்பாங்க, இது முக்காற்புள்ளி. அரைப்புள்ளி அப்படின்னா என்னது? சிங்கிள் கோட்ஸ், ஓகேவா? அடுத்து பிழையான தொடரை சுட்டி காட்டுக. எந்த வகை, எந்த மான், எந்த நாடு, எந்த பாடம் வரக்கூடாது, எப்பாடம் அப்படின்னு வரும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் ஏ எந்த பாடம் என்பது பார்த்தீங்கன்னா தவறான ஒன்று. எழுதுபொருள், எழுதுப்பொருள் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ வரணுமா இப்போ வரக்கூடாதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் மற்றும் மிக இடங்களில் வரும். ஓகேவா? ஸோ எழுதுபொருள் வல்லினம் மிகக்கூடாது. ஓகேவா? எழுதுபொருள் தான் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர். எழுது பொருள்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனிங்கே மாறிடும். எழுதுபொருள் ஒரு பேனா குறிக்கக்கூடியது. அப்போ ஸோ ஆப்ஷன் பி இதை முதல் தான் பார்த்தீங்கன்னா சரியானது. எழுதுபொருள் ஆப்ஷன் பியில் இருக்குது தான் சரியானது. 12 என்ற எண்ணின் எழுத்து வடிவம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழில் வரும். ஓகேவா? பாருங்கள் கொஷினை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 12 என்பதன் எழுத்து வடிவம் கேட்குறாங்க. முதல்ல 12, 12, 12, 12 இப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இல்லை நீங்கள் எல்லாமே இதை போட்டிருப்பீங்க, 12ன்னு போட்டிருப்பீங்க, அது தப்பு. ஓகேவா? 12 தான் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர், ஆப்ஷன் பி 12. இல்லை ஜஸ்ட் நம்ம வந்து ரியல் லைஃப்பில் யூஸ் பண்ண வார்த்தைகள் தான், அதை கூட நம்ம தவறாக தான் போடுவோம். நிறைய பேர் தவறாக தான் போட்டிருப்பீங்க. ஓகே, நானே தவறாக தான் யூஸ் பண்ணுவேன். ஓகே, இதான் நானே ஆப்ஷன் இல்லைனா இதுதான் போட்டிருப்போம். ஓகேவா? 12 கிடையாது, 12 தான் வரணும். ஓகேவா? ர அப்படிங்கிற இதுதான் வரணும், வல்லின ரகரம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ் வருவனவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. 96, 96, 96. இதெல்லாம் ரொம்ப என்ன சொல்ல, கொஷின் ஈஸி தான், ஆனால் நமக்கு 4 ஆப்ஷனும் குழப்பம். சரியான ஆன்சர் எது? ஆப்ஷன் டி 96. மூணுமே ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 சுழி வரக்கூடிய டன்னகரம் தான் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. 96, ஆப்ஷன் டி 96. குடக்கு என்பதுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு குறிக்கக்கூடியது. ஓகேவா? சாரி, குடக்குனா மேற்கு, வாடைனா வடக்கு, தெற்குக்கு என்ன சொல்லுவாங்க? தெற்குக்கு வந்து தென்றலா? ஓகே. கிழக்குக்கு வந்து சரி எனக்கு தெரியல. ஓகேவா? குணக்கு, கிழக்குனா குணக்கு. ஓகேவா? ஸோ அப்போது குடக்குனா என்னது? மேற்கு குறிக்கக்கூடிய திசை. தமிழா நீ பேசுவது தமிழா என்னும் தொடரில் முதலில் வரும் தமிழா என்பது எதை குறிக்கிறாங்க? ஸோ ஒரு வினாவா, பெயரா, விழியா, வினையான்னு கேட்குறாங்க. ஸோ விழி தொடர். நண்பா எழு, நண்பா வா, நண்பா, அந்த மாதிரி ஒரு விழினா என்னது? அழைக்கிறது தான் விழின்னு சொல்லுவாங்க. இப்படி அழைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் பார்த்தீங்கன்னா விழின்னு சொல்லுவாங்க. அப்போது தமிழா அப்படிங்கிறது ஒரு இதை குறித்து சொல்கிற மாதிரி இருக்குல்ல, அப்போ அது வந்து ஒரு விழித்தொடர்.
கிளாசிக்கல் லிட்ரேச்சர் என்பது தமிழ் சொல்லாக்கம் என்னன்னு கேட்குறாங்க. கிளாசிக்கல்னா என்னது? செவ்வியல் இலக்கியம். ஸோ காப்பி இலக்கியம் இது பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில்? காப்பிய இலக்கியம். சரி, எனக்கே தெரியல. பக்தி இலக்கியம் டிவோஷனல் இலக்கியம், வட்டார இலக்கியம் பார்த்தீங்கன்னா ரீஜனல் இலக்கியம், காப்பி இலக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்று சொல்லுவாங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் சரியாக தெரியல. ஓகேவா? ஸோ செவ்வியல் இலக்கியம் அப்படின்னா என்னது? Classical literature. அடுத்து திரு ஆலவாய் என்று குறிப்பிட வரும் ஊர் எது? திருவாலவாய்னா என்னது? மதுரை தான் பார்த்தீங்க அப்படின்னா திரு ஆலவாய் அப்படிங்கிற பேரில் அழைக்கிறாங்க. மதுரை திரு ஆலவாய். அடுத்து உனக்கு கவிதை எழுத தெரியுமா என்ற வினாவுக்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியும் என்பது. ஸோ அதாவது நீங்கள் ஒருத்தர் கேட்குறீங்க, உனக்கு பாட தெரியுமான்னு கேட்குறீங்க, அவங்க ஆட தெரியுமான்னு கேட்குறாங்க. உனக்கு படிக்க தெரியுமான்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இனத்திற்கு இனமான இடையை சொல்வதனால பார்த்தீங்கன்னா இது இனமொழி விடை. அதாவது இப்போ நீங்கள் கவிதை எழுத தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கட்டுரை எழுத தெரியுமான்னு கேட்டாங்க, ரெண்டுமே எழுதக்கூடிய ஒரு விஷயம் தான், அப்படி தானே? ஸோ அப்போ இந்த மாதிரி இனமான ஒரு விடையை சொன்னால் அது பேர் இனமொழி விடைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆப்ஷன் சி இனமொழி விடை. அன்பு அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்னும் திருக்குறளில் அமைந்துள்ள பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிரல் நிறைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அன்பு பண்பு அறனும் பயனும், ஓகேவா? அந்த மாதிரி அடியாக வருது இல்லையா? ஸோ நிரல் மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிரல்னா என்னது? தான் நிரல். ஓகேவா? இது அம்சம். இது பார்த்தீங்கன்னா நிரல், இது நிறைன்னு சொல்லுவாங்க. அப்போ நிரல் இருக்கிறதும் இந்த நிரல் இருக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா சேமாக வருது. அன்பும் பண்பும் அறனும் பயனும் வரதுனால இது பார்த்தீங்கன்னா நிரல் நிறை பொருள்கோள். அடுத்து வேல நெடும்படை என்பது டேஸ். வேல நெடுமா என்னது? வேலம்னாலே என்னது? யானை குறிக்கக்கூடியது. அப்போது யானைப்படை. பரினா குதிரை சொல்லுவாங்க. அடுத்து வேலவன் குன்றம் என்பது பார்த்தீங்க அப்படின்னா என்னது? திருத்தணி தான் பார்த்தீங்கன்னா வேலவன் குன்றம்னு அழைக்கப்படுகிறது. அப்போது பார்த்தீங்கன்னா இது வேலவன் குன்றமாக இருக்கும், இது வந்து திருத்தணியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து குடிமக்கள் காப்பியம் என போற்றப்படுவது என்னது? சிலப்பதிகாரம். இளங்கோவடிகள் எழுதியது. சேரன் மன்னனின் ஒரு சேரன் செங்குட்டுவனின் தம்பி தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இளங்கோவடிகள். இவர் பார்த்தீங்கன்னா என்னது? சிலப்பதிகாரத்தை இயற்றியிருப்பார். குடிமக்கள் காப்பியம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள் மணிமேகலை சிலப்பதிகாரம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து வேறு என்ன சொல்லலாம்? சிலப்பதிகாரத்தின் நிறைய குடிமக்கள் காப்பியம், முதல் உரைடைப்பட்ட பாட்டுடைய செய்யுள், நிறைய சொல்லி பேர்கள் இருக்குது. தமிழின் முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லி இருக்குது. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்ற தொடரில் தலைநகரம் என்பது எதை குறிக்கிறதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிலம்பு செல்வர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் நல்ல பேரில் மாப்போ சிவஞானமா, அவர் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம். அதாவது ஆந்திராவை பிரிப்பாங்க. எப்போ? 1953 ஆந்திராவையும் தமிழ்நாட்டையும் பார்த்தீங்கன்னா பிரிப்பாங்க, மொழிவாரி மாநிலமாக பிரிப்பாங்க. ஸோ அந்த உண்ணாவிரத மறால் ஒரு ஆள் இருப்பார். ஓகே, அவர் பேர் சரியாக தெரியல, அவர் செத்துருவார். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த மொழிவாரி மாநிலமாக ஆந்திரா முத முத பிரிப்பாங்க 1953 சாரி 1853. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போராட்டம் நடக்கும், இந்த மாதிரி பிரிக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ திருப்பதி வந்து அவங்க வாங்கிடுவாங்க, ஆந்திரா வாங்கிடுவாங்க. அதனால தான் சொல்லுவார், தலையை கொடுத்தனும் தலைநகரை காப்போம், நம்ம சென்னை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவார். யார் சொல்லுவார்? மாப்போ சிவஞானம். நம்ம வந்து இந்த தலைநகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சென்னையை குறிக்கும்.
மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்று பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. ரொம்ப முக்கியமான ஆள் தான் கவிமணி தேசியம் விநாயகம் பிள்ளை. தோட்டத்தின் மீது வெள்ளை பசு துள்ளி குதிக்குது இளங்கன்றுன்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும், அதையும் பாடியவர் யார் தான்? இந்த கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை தான். இவரை பற்றி நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான வீடியோ எல்லாமே போட்டாச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது கோர்ஸ் மட்டும் தான் இருக்குது. குரூப் 4க்கு போட்டிருப்பேன், அதை நீங்கள் படித்தாலே போதும், ஈஸியாக அந்த MHC exam clear பண்ணிடலாம். ஸோ முடிஞ்சது இல்லையா? ஸோ முடிஞ்சது. ஓகேவா? இது பார்ட் பி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின். இது ஆல்ரெடி நம்ம வந்து போட்டாச்சு. இந்த 50 கொஸ்டின் தான் எனது தமிழுக்கு வரக்கூடிய தமிழ் தகுதித்தாள். இதில் நீங்கள் கட்டாயம் 20 மதிப்பெண்கள் எடுக்கணும். அதை மனசில் வச்சுட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிஎஃப் உங்களுக்கு ஃப்ரீயான டெலிகிராம் சேனல் கொடுக்குறேன். டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஸோ MHC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ தான் முத முத படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட நீங்கள் வந்து இந்த வீடியோ பாருங்க போதும், பிடிஎஃப் படித்தாலே போதும். ஓகேவா? நீங்கள் வேலை பார்த்துட்டே படித்தாலும் இந்த வீடியோலாம் பாருங்கள், ஜஸ்ட்டு கிளியர் பண்ணிடலாம். So all the best for your exams. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.